என்னோடு இருந்தவளே, பத்து மாசம் சுமந்து என்ன பாசம்.
கமலாமாவே போனதுக்கு அப்புறம் நான் எதுக்கு அந்த வீட்டுக்கு போகணும் போகணும்? ஒரு மனுஷியா கூட அந்த சதீஷ் என்ன மதிக்கல. நான் எதுக்கு அவருக்கு ஆறுதல் சொல்லணும் சொல்லுங்க? அவரோட முகத்தை அங்க வந்து எனக்கு பாக்குறதுக்கே பிடிக்கல.
என்ன இருந்தாலும் நீங்க ஒரு வயசு பொண்ணுங்க. என் அம்மா இருந்த வரைக்கும் நீங்க வந்து போனா வெளியே யாரும் தப்பா பேச மாட்டாங்க. ஆனா இப்ப என் அம்மா இல்ல. இந்த நேரத்துல நீங்க இங்க வந்துட்டு போனா பக்கத்துல இருக்கிறவங்க பாக்குறவங்கன்னு ரொம்ப தப்பா நினைப்பாங்கல்ல. உங்க எதிர்காலம் என்னால பாதிச்சிடக்கூடாதுங்க.
சதீஷ் சார், நீங்க ரொம்ப நல்லவர்னு திரும்பவும் நிரூபிக்கிறீங்க. ஆனா ஊர் உலகத்துக்காக நான் ஏன் பயப்படணும்? கண்டவன் ஆயிரம் பேசுவான், ஆனா நான் ஏன் சார் என்ன மாத்திக்கணும்?
சரிங்க நிம்மி, இது உங்க வீடு மாதிரி. உங்களுக்கு எப்ப தோணுதோ நீங்க வரலாம் போலாம். நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். போதுங்களா?
ஆ, இப்ப சொன்னீங்க பாருங்க, இதுதான் சரி.
சரிங்க நிம்மி, நீங்க போயிட்டு வாங்க.
இங்க பாருங்க, போயிட்டு வாங்கன்னு என்ன சொல்லி அனுப்பிட்டு நான் போனதுக்கு அப்புறம் அம்மாவை நினைச்சு சும்மா அழுதுகிட்டே இருக்க கூடாது, சரியா?
சரிங்க, நான் அழ மாட்டேங்க. நீங்க போயிட்டு வாங்க, போங்க.
ம். ஒருவேளை அழறாரோ, போய் பார்க்கலாமா? ம்.
ம், என்ன சதீஷ் சார், நீங்க சின்ன குழந்தை இல்ல, ஏன் குழந்தை மாதிரி இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்க? சொல்லுங்க.
இல்ல, அது வந்து, ஆமா, நீங்க போறேன்னு சொன்னீங்க, இப்ப ஏன் திரும்ப வந்தீங்க? நீங்க எதையாவது மறந்துட்டீங்களா என்ன?
அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நீங்க என்ன பண்றீங்கன்னு பாக்குறதுக்காக திரும்பி வந்தேன். இப்படி அழுது உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க.
சரிங்க நிம்மி, இனிமே நான் அழமாட்டேன். நீங்க போயிட்டு வாங்க.
சதீஷ் சார், நீங்க கொஞ்ச நாளாவே ஒழுங்கா வேலைக்கு போல போல இருக்கு. இன்னைக்கு பேசாம வேலைக்கு போங்களேன். ஏன் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கீங்க?
இல்லைங்க, நான் நாளைக்கு போலான் இருக்கேன்.
ஏன் இன்னைக்கு நாள் நல்லா இல்லையா?
அது அதுக்கு இல்லைங்க, இன்னும் என் மனசு பழைய நிலைக்கு வரலைங்க.
அது மாறாதுங்க, நீங்க தான் மாத்தணும், மாத்த ட்ரை பண்ணணும்.
சரி, ட்ரை பண்றேன்.
சரி, என்ன சாப்பிட போறீங்க?
ஆ, ஏங்க
நான் சமைக்க போறேன்.
என்னங்க வீட்டுக்கு போறேன்னு கிளம்பிட்டு இப்ப திரும்ப வந்து சாப்பிட என்ன வேணும் சமைக்கிறேன்னு சொல்றீங்க? நீங்க உங்க வீட்டுக்கு கிளம்புங்க.
ஏன் நான் போனதுக்கு அப்புறம் திரும்ப உட்காந்து ஓன்னு அழறதுக்கா? சொல்லுங்க, அழ போறீங்களா? நான் இங்கே தான் இருக்க போறேன்.
என்னங்க விளையாடுறீங்களா?
விளையாடலங்க, சீரியஸா தான் சொல்றேன். நீங்க எப்படியும் அழுகையே நிறுத்த மாட்டீங்க. தனியா இருந்தா அழுதுகிட்டே தான் இருப்பீங்க.
இல்லைங்க, நான் அழ மாட்டேங்க.
பரவாயில்லைங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்து உங்களுக்கும் எனக்கும் சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறமா நான் வீட்டுக்கு போறேன்.
அது ஏங்க ஏங்க.
கமலாமாவே போனதுக்கு அப்புறம் நான் எதுக்கு அந்த வீட்டுக்கு போகணும்? ஒரு மனுஷியா கூட அந்த சதீஷ் என்ன மதிக்கல. நான் எதுக்கு அவருக்கு ஆறுதல் சொல்லணும் சொல்லுங்க? அவரோட முகத்தை அங்க வந்து எனக்கு பாக்குறதுக்கு பிடிக்கல. அம்மாவை இழந்த சதீஷ் சார் எப்படி அழறாரோ தெரியல. அம்மா அம்மான்னு எப்பவும் அவங்க மேல பாசமா இருந்த சதீஷ் சார் இனிமே அம்மா இல்லாம எப்படி இருக்க போறாருன்னு தெரியல.
சீ, எப்படி இருந்தா நமக்கு என்ன? நாம் எதுக்கு அவரை நினைச்சு பாவப்படணும்? அவரை நினைக்க கூடாதுன்னு நானே சொல்லிட்டு நானே ஏன் திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டே இருக்கேன்? என்னதான் எதிரியா இருந்தாலும் கஷ்டப்படும் போது ஓடி போய் உதவுறவனா? இப்ப சதீஷ் சார் கஷ்டப்படும் போது மட்டும் ஏன் கல் நெஞ்ச காரியம் ஆன? பாவம் அவரு. அவரை நேர்ல பார்த்து கொஞ்சம் ஆறுதல் சொன்னா நான் என்ன குறைஞ்சா போயிடுவேன். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னையும் செய்து விடல்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரே. சரி, மனசை திடப்படுத்திக்கிட்டு சதீஷ் சார் வீட்டுக்கு போவோம். அவர் வீட்டுக்கு போய் ஆறுதலா பேசுவோம். தாரிணி, தாரிணி,
வரேன்க்கா. என்னக்கா?
நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
அக்கா, போகும்போது எங்க போறீங்கன்னு கேட்க கூடாது.
ஏய், நான் சதீஷ் சார் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
அக்கா, போயிட்டு உடனே வந்துருவீங்கல்ல?
உடனே வந்துடுவேன் தாரிணி, நீ பத்திரமா இரு.
ம், சரிங்கக்கா.
ம்.
சதீஷ் சார், சார்
ஆ
வாங்க சாப்பிடலாம்.
ஆ இல்லைங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ஏங்க இப்பவே டைம் ஆயி போச்சு, அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்றீங்க? எனக்கு வேற பசிக்குது. ம், ஒரு நிமிஷங்க.
ம் சரிங்க.
ஹலோ.
ஏ நிம்மி, எங்கடி இருக்க?
டேய் ஏண்டா?
சொல்லு, எங்கடி இருக்க?
சதீஷ் சார் வீட்ல.
என்னடி நீ எப்ப பார்த்தாலும் சதீஷ் சார் வீட்லயே இருக்க?
டேய் அவங்க அம்மா இறந்துட்டாங்கடா, அதனால அவரு ரொம்ப வருத்தத்துல இருக்காரு, அழுதுகிட்டு வேற இருக்காருடா.
ம், அவங்க அம்மா இருந்தா உனக்கு என்ன? அந்த சதீஷ் எப்படி போனா உனக்கு என்ன?
டேய் அப்படிலாம் சொல்லாதடா.
இங்க பாரு நிம்மி, நீ எந்த நேரமும் சதீஷ் வீட்டில் இருக்கிறது, சதீஷ் கூடவே சுத்துறது கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கல.
டேய் அவர் பாவம்டா.
திரும்ப திரும்ப அவனை பத்தி பேசாத நிம்மி. எனக்கு உன் மேல கோவம் கோவமா வருது. அவன் என்ன உன் புருஷனா?
ரொம்ப ஓவரா தான் ஃபீல் பண்ற.
டேய் அது இல்லடா.
இங்க பாரு நிம்மி, உங்க அம்மா கூட நிம்மி முன்ன மாதிரி இல்லைன்னு என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நடிக்க போன நீ எதுக்கு இன்னும் அவர் கூட இருக்க? அதான் நடிச்சு முடிச்சிட்டே இல்ல, அவங்க அம்மா இறந்துட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் இன்னும் அவர் கூட இருக்க? ஒழுங்கா கிளம்பி வா.
டேய் நான் அப்புறமா வரேன்டா.
இல்லடி, நீ உடனே வா. இல்லைன்னா நானே சதீஷ் வீட்டில் வந்து சண்டை போடுவேன்.
வேண்டாம்டா, சதீஷ் சார் வீட்டுக்கெல்லாம் வராத, சண்டைலாம் எதுவும் போடாத. ஏற்கனவே ரொம்ப வருத்தத்துல இருக்காரு. நானே வந்துடுறேன். வெய்.
சரி, உடனே வா.
நிம்மி, யார் ஃபோன்ல? சொல்லுங்க. யாரோ உங்களை ஏன் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு கேட்குறாங்கன்னு மட்டும் எனக்கு புரியுது. ஆனா யாருன்னு தான் தெரியல. சொல்லுங்க நிம்மி.
அது அது எங்க அம்மா.
அம்மாவை போய் வாடா போடான்னு சொல்றீங்க.
சாரி சதீஷ் சார், என்னோட பாய் ஃப்ரெண்டு. அவன் தான் ஏன் இன்னும் வரல, ஏன் சதீஷ் சார் வீட்லயே சுத்திக்கிட்டு இருக்கேன்னு கேட்டான்.
அதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், நீங்க வீட்டுக்கு போங்கன்னு. நீங்க தான் கேட்காம இங்கேயே இருந்தீங்க. இப்ப பாருங்க, உங்களுக்குள்ள தேவையில்லாம சண்டையெல்லாம் வருது.
இல்ல, அவன் எப்பவுமே இப்படிதான், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான், கோச்சுப்பான். அப்புறம் அவனே என்னை தேடி வந்து சாரி கேட்பான்.
சரிங்க நிம்மி, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, என்னால உங்களுக்குள்ள சண்டை எதுவும் வேண்டாம். நீங்க ஃபர்ஸ்ட் கிளம்புங்க.
அது இல்ல சதீஷ் சார், நான்
இங்க பாருங்க நிம்மி, தயவு செஞ்சு நீங்க போய் உங்க பாய் ஃப்ரெண்டை பார்த்துட்டு உங்க அப்பா அம்மாவையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேரம் இருந்தா இங்க வாங்க. இப்ப தயவு செஞ்சு நீங்க கிளம்புங்க.
சரிங்க நான் வரேன்.
ம் சரிங்க.
சதீஷ் சார்,
ம்
நைட்டுக்கு எப்படி சாப்பிடுவீங்க?
ஏங்க, நான் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கிறேங்க, நீங்க கிளம்புங்க.
சரிங்க.
Satish sir, Satish sir, வீட்டில் இருக்கீங்களா sir? Sir, Satish sir, Satish sir.
Ambi sir, நான் மேலே இருக்கேன், மேலே வாங்க. வாங்க சார்,
சார்,
வாங்க அம்பி சார்.
உங்க வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு தான் சார் நினைச்சேன். ஆனா வர வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு போச்சு.
ஏன் அம்பி சார் அப்படி சொல்றீங்க? என் மேல கோவமா அம்பி சார்?
உங்க அம்மாவோட சாவுக்கு ஏன் சார் என்கிட்ட சொல்லல? சரி விடுங்க, எனக்கு சொல்லல பரவாயில்ல. ஆனா சந்தியா மேடத்துக்கு எதுக்கு சார் சொல்லாம விட்டீங்க? அவங்க எவ்வளோ வேதனைப்பட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? அம்மா பொழைக்கணும்னு அர்ச்சனை பண்ணி அவங்க வேண்டாத தெய்வமே கிடையாது.
அம்பி சார், அது வந்து
சரி சார், அதை கூட விடுங்க. ஏன் சார் உங்க கல்யாணத்துக்கு கூட எங்களை கூப்பிடல?
அது எப்படி அம்பி சாருக்கு தெரிஞ்சுது? ஐயோ,
ஏன் சார் கூப்பிடல? நீங்க கோயில்ல மாலையும் கழுத்துமா சாமி கும்பிடும் போது நான் பார்த்தேன்.
ஓ, அப்போ கோவில தாலி கட்டும் போது பார்க்கல, சாமி கும்பிடும்போது பார்த்துருக்காரு.
சொல்லுங்க சார், சந்தியா மேடத்துக்கிட்ட போய் சொன்னப்போ எவ்வளோ துடி துடிச்சாங்க தெரியுமா? நம்மளை ஏன் கல்யாணத்துக்கு கூப்பிடலன்னு எவ்வளோ வருத்தப்பட்டாங்க தெரியுமா?
ச்சே, என்னடா இது புது குழப்பம். சரி பரவாயில்ல, இதுவும் ஒரு வகையில நல்லதுக்கு தான். சோ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறது சந்தியாவுக்கு தெரிஞ்சிருச்சு. இனிமே சந்தியா மனசுக்கு பிடிச்சவங்கள அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க.
சொல்லுங்க சார், ஏன் கூப்பிடல?
அம்பி சார், என் அம்மாவுக்கு கேன்சர் வந்ததால நாங்கள் திடீர்னு கோவில கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதான் யாரையும் கூப்பிடக்கூட முடியல. ஏன் என் அம்மா கூட கல்யாணத்துக்கு வரல. அதுக்கப்புறம் ரிசப்ஷன் வச்சு எல்லாரையும் கூப்பிடலாம் தான் இருந்தோம். ஆனா அதுக்குள்ள அம்மா இறந்துட்டாங்க.
சரிங்க சார், நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சந்தியா மேடம் இங்கே வந்தாங்களா சார்?
இல்லையே. ஏன் சார்?
இல்லை, இங்கே தான் வரதா சொன்னாங்களாம். ஆனால் எனக்கு மட்டும் தெரியும் சார், அவங்க இங்கே வரமாட்டாங்கன்னு. சதீஷ் சார் வீட்டுக்கு இனிமே போகவே மாட்டேன், அவர் முகத்திலே இனி முழிக்க மாட்டேன்னு என்கிட்ட கோவமா சொன்னாங்க சார். சதீஷ் சார்லாம் ஒரு மனுஷனே கிடையாதுன்னு கூட திட்டினாங்க அவங்க. எவ்வளோ மனசு வலிச்சிருந்தா அவங்க இவ்வளோ பேசியிருப்பாங்க சொல்லுங்க சார். அப்படிப்பட்டவங்க எப்படி உங்க வீட்டுக்கு வருவாங்க?
அம்பி சார், அவங்களும் நானும் பிரிஞ்சிட்டோம். அவங்களும் என்னை மறந்துட்டாங்க, நானும் அவங்கள மறந்துட்டேன். அதனால இனிமேல் வாழ்வானாலும் சாவானாலும்
சந்தியா மேடத்தை கூப்பிட மாட்டேன்னு சொல்லாம சொல்றீங்களா சார்? அப்படிதானே
அம்பி சார், சந்தியா மேடம் கிட்ட, மேடம் சதீஷ் சாருக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, அவருக்கு எதிராக நல்லா வாழ்ந்து காட்டுங்கன்னு சொல்லுங்க. அப்படியாவது அவங்க சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா சந்தோஷமா இருப்பாங்க.
சார்? அவங்கள நீங்களும் கல்யாணம் பண்ணிப்பீங்கன்னு நான் நினைச்சேன் சார். கடைசியில
அதுக்காக நான் லவ் பண்ண சங்கீதாவை விட்டுட்டு சந்தியா மேடத்தை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? சொல்லுங்க அம்பி சார், முடியுமா? இங்க பாருங்க அம்பி சார், நம்ம வாழ்க்கையில மாறக்கூடாதுன்னு நினைச்சாலும் காலம் நம்மளை ஒவ்வொரு கட்டத்திலையும் மாத்திக்கிட்டே தான் இருக்கு. நம்ம ஓடி ஒளிஞ்சாலும் விடாத. நீங்க சந்தியா மேடத்துக்கிட்ட சொல்லுங்க, அவங்க மாறணும்.
சரிங்க சார், நான் வரேன் சார்.
அம்பி சார்,
ஆ சொல்லுங்க சார்.
நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்கல்ல?
ட்ரை பண்ணுறேன் சார். உங்கள் பேச்சு எடுத்தாலே பயங்கர கோவமாக கத்துறாங்க சார் அவங்க. எப்படி சொல்கிறதுனே தெரியல சார். வரேன் சார், பார்க்கலாம் சார்.
ம்.